Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த புதிய கால வேளையிலே ஒரு புது லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு என்ன காரணம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அருமையான பிள்ளைகளை, இந்த கால வேளையில சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். எப்படி மாற்றினார், ஏன் மாற்றினார் என்று சொல்லி சில காரியங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கு. இங்கே நம்ம யோபின் புஸ்தகம் நம்ம நல்லா தெரிந்த புஸ்தகமா இருந்தாலும், யோபு ஒரு சிறையிருப்பில் மாட்டி விட்டார். அவனுக்கு இருந்த நிலைமையில யாருமே அவனை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா கடைசியில அவன் வாழ்க்கையில ஒரு திருப்பம் உண்டானது. அது வசனம் தான் சொல்லுது, கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார், அவனுக்கு டபுள் மடங்காக ஆசீர்வாதம் வந்தது. அதுக்கு என்ன காரணம் என்பதை எழுதியிருக்காங்க பாருங்க. இங்க யோபு உடம்புக்கு சரியில்லாம போன பொழுது, அவன் வியாதிப்பட்ட பொழுது, பருக்கெல்லாம் நிறைந்திருந்த பொழுது, ஆஸ்தியெல்லாம் தொலைத்து ஒன்றுமே யாரும் துணை இல்லாது இருந்த பொழுது, அவன் நண்பர்கள் பார்க்க வந்து அவனோடு பேசி கொண்டிருந்தார்கள். அவன் பாவம் செய்ததுனாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்தது, ஆண்டவருக்கு விரோதமான தவறு செய்திருக்கிறாய் என்று சொல்லி பழி மேல பழி செலுத்தி சொல்லி அவனை வேதனைப்படுத்தி அவனை குத்தி கொண்டே இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நண்பர்கள் பேசினது ஆண்டவருக்கு என்ன செய்யல, இஷ்டப்படவில்லை. ஆண்டவர் ரொம்ப வேதனைப்பட்டார். அவங்க எல்லாம் வந்து ஒழுங்கா பேசல, யோபு பேசினது போல அவங்க பேசல, அவங்க பேசின பேச்சு கர்த்தருக்கு பிடிக்கல. அதனால அவர்களுக்கு விரோதமா பாருங்க, அந்த நண்பர்களுக்கு விரோதமா கர்த்தருடைய கோபம் மூண்டது. அப்பொழுது கர்த்தர் சொன்னாரு, நீ போய் உன் நண்பர்களுக்காக வேண்டுதல் பண்ணு, பலி செலுத்தி வேண்டுதல் பண்ணு, ஏன்னா அவங்க நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். அப்பொழுது அவன் அவனுடைய எல்லா கஷ்டத்தின் மத்தியில் மற்றவங்களுக்காக, அவன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்த பொழுதுதான், வேண்டுதல் அது முதல்ல படிக்கும்போது யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றி, கர்த்தர் அவனுடைய எல்லா சிறையிருப்பை மாற்றி விட்டார், அவனுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லி இந்த வசனம், இந்த 10ஆம் வசனத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். எப்படின்னா, முன்பு இருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கொடுத்தார்னு சொல்லியிருக்குது. அதுக்கு முன்பாக சிறையிருப்பை மாற்றினார்.
இந்த அருமையான நாட்களிலே, அருமையான வேளையிலே, இந்த காலை வேளையிலே நாம் சிறையிருப்போடு இருக்கலாம். பாருங்க, கடன் என்கிற சிறையிருப்பில் அநேக ஜனங்கள் பல வருஷமா கடன் பிரச்சனையில இருந்து அதை கொடுக்க முடியாம சூசைட் பண்ணி இறந்திருக்காங்க. கடன் என்கிற சிறையிருப்பு. சில குடும்பங்களில் நோய் என்கிற சிறையிருப்பு, நோய் தீராத நோய். ஒரு ஆளுக்கு சரியாச்சுன்னா இன்னொரு ஆளுக்கு வரும், இன்னொரு ஆள் சரியாச்சுன்னா அடுத்த ஆளுக்கு, இப்படியே நோய் நோயின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலும் வீடுமாகவே வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிற போது அவங்க வாழ்க்கை ஒரு நோயின் சிறையிருப்புல இருக்கிறாங்க. சில குடும்பங்களை போல என்ன சம்பாத்தியம் பண்ணாலும் கையில காசே வராது. பயங்கரமான தரித்திரம் என்கிற சிறையிருப்பு. தரித்திரம் தாங்க முடியாது, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு சிறையிருப்பில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பலவிதமான சிறையிருப்பு பாரு, ஒரு பயங்கரமா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வசனம் சொல்லுது, அப்படிப்பட்ட சிறையிருப்பை கர்த்தர் உங்க வாழ்க்கையை விட்டு மாற்ற விரும்புகிறார். அந்த வாழ்க்கை மாற்றி உங்களுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். எப்பொழுது தெரியுமா? அந்த முதல் பாகத்துல வாசிக்கும் போது தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது என்று சொல்லப்பட்டு. நீங்க மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க மற்றவங்க உங்க சொந்த பந்தங்கள், உங்க நண்பர்கள், உங்கள் விரோதிகள், உங்கள் எதிரிகள், உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? உங்க சிறையிருப்பு மாறும். அப்ப அவங்களுக்கு வசனம் என்ன சொல்லுது? உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் இயேசு அதான் டீச் பண்ண. அப்போ அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க சிறையிருப்பு மாறிடும். இன்றைக்கும் அருமையான பிள்ளைகளை, இப்படிப்பட்ட பலவிதமான சிறையிருப்பு இருக்கிறீங்களா? கஷ்டத்தின் மேல கஷ்டமா இருக்குதா? வசனம் சொல்லுது, கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றி கொடுப்பார். இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றி, அது எப்படிப்பட்ட சிறையிருப்பா இருந்தாலும், சிலவங்க வந்து பிசாசின் தொல்லையிலேயே பிடிக்கப்பட்டிருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் பிசாசு தொல்லை, வீட்டுல தூக்கம் இல்லை, நிம்மதியான தூக்கம் கிடையாது, நைட்ல தூக்கமே வராது. மருந்து பார்த்து பார்த்து வாழ்க்கை வெறுத்திருக்காங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற விரும்புகிறார். யோசனை மேல யோசனை, இதா யோசனை, தற்கொலை பண்ணிடலாமான்னு யோசனை, இதெல்லாம் பிசாசின் சிறையிருப்பு போட்டு பூட்டி வச்சிருக்கிறான். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை விடுதலை பண்ண விரும்புகிறார். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லு. இந்த நாட்களில் ஒப்பு கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்ற விரும்புகிறார். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? அப்படியானால் உங்களுடைய மற்ற உங்க நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, மற்றவர்களுக்காக நீங்கள் வேண்டுதல் பண்ண ஆரம்பிங்க, அவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்றி ஒரு புதிய திருப்பத்தை கொடுக்க அவர் ஆவலாயிருக்கிறார்.
அருமையான சொல்ல பிள்ளைகளே, இந்த காலை வேளையில யோபுக்கு செய்தது போல உங்க வாழ்க்கையிலும் செய்ய அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையின்படி பாருங்க, உன் நண்பர்களுக்காக நீ வேண்டுதல் பண்ணு, அவர்கள் நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி. அப்பொழுது அவங்க என்ன செய்தான்? புறப்பட்டு வந்து எல்லாம் செய்தான். செஞ்ச உடனே கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கும் அதே போல காலை வேளையில உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கொடுக்க கர்த்தர் வந்திருக்கிறார். நீங்க ஒப்பு கொடுக்க முடியுமா? என் சிறையிருப்பை மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்றது மாத்திரமல்ல, நீங்க மற்றவங்களுக்காக, உங்களுக்கு விரோதமா பேசினவங்களுக்காக, உங்களுக்கு ஆலோசனை பண்ணவங்களுக்காக, உங்களுக்கு விரோதமா இருக்கிறவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணி அவங்களை மன்னிச்சிருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையை டபுள் போர்ஷனாய் ஆசீர்வதித்து சிறையிருப்பை மாற்றி விடுதலை பண்ணுவாராக. அப்படியே செய்யட்டும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் என்று சொல்லி பார்த்தோம். ஆண்டவரே, இந்த சிறையிருப்பில் யாராவது இருப்பார்கள் என்றால், இந்த வசனத்தை கேட்கிறவர் பார்க்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுடைய சிறையிருப்பை மாறும் பண்ணும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீ அதற்காக தான் அந்த உலகத்தில் வந்திருப்பதை அறிந்து நடக்க உதவி செய்யுங்க. நீர் ஒருவரே அற்புதம் செய்ய முடியும் ஆண்டவரே. நாட்களில் சிறையிருப்பில் இருக்கிறாங்க. கஷ்டத்தின் மேல கஷ்டம், நஷ்டத்தின் மேல நஷ்டம், எது எடுத்தாலும் நஷ்டம். எல்லா சிறையிருப்பும் மாறி போகட்டும். அதற்கு பதிலாக இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை வேற ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகள் மற்றவர்களுக்காக செபிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றி ஆசீர்வதி. வசனத்தை கீழ்ப்படிகிற பிள்ளையாய் மாற்றி போடும். தாழ்த்தி உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து எல்லாருக்காக செபிக்கிறேன். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காலை வேளையிலே உங்க சிறையிருப்பை மாற்ற விரும்புகிறார். ஆனால் நீங்க உங்க சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணுங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. சிறையிருப்பை மாறி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Ni sa ri sa ni sa, ni sa ri sa ni sa, ni sa ri sa ni sa, ni.